Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற வார்த்தை முந்தைய அதிமுக ஆட்சியிலேயே நீக்கப்பட்டது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் விளக்கம் அளித்துள்ளார். பேருந்துகளின் முன்பக்கத்தில் பெயர் நீளமாக இருப்பதை தவிர்க்கவே இந்த மாற்றம் செய்யப்பட்டது. தற்போது சிலர் திமுக ஆட்சியில் மாற்றம் செய்யப்பட்டதாக பொய்யான சர்ச்சையை கிளப்புவதாகவும் இது அதிமுக ஆட்சியில் எடுக்கப்பட்ட முடிவு என்றும் அவர் விளக்கமளித்தார்.
மாண்புமிகு ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் அவர் துவக்கி வைத்த பேருந்து அதிலேயே ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டிலேயே அரசு போக்குவரத்து கழகம் என்றுதான் இருக்கிறது. அப்பொழுதே அந்த தமிழ்நாடு என்ற பெயர் எடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி என்று இப்பொழுது இருக்கிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருநெல்வேலி, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் என்று எழுதினால் நீட்ட நீ நீண்ட பெயராக இருக்கிறது. பே பேருந்துக்கு முன்பக்கம் இருப்பது படிப்பதற்கு வசதியாக இல்லை என்ற காரணத்தினால் அதிமுக ஆட்சியில் இருந்த காலத்திலே இதை மாற்றப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடந்தது இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு ஏதோ புதிய செய்தியை போல சிலர் தேவையற்ற சர்ச்சைகளை கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.